ওম সাই রাম ஸ்ரீ சாயி சத்சரிதம் அத்தியாயம் பதினான்கு நந்தேடை சேர்ந்த ரத்தன்ஜி வாடியா மௌலா சாஹேப் முனிவர் தக்ஷனை சாஸ்திரம் மீமாம்சா பாபாவின் சொல்லும் கருணையும் எங்கனம் குணமாக்க முடியாத வியாதிகளையும் குணமாக்கியது என்பதை சென்ற அத்தியாயத்தில் கண்டோம் இப்போது பாபா எங்கனம் ரத்தன்ஜி வாடியாவை ஆசீர்வதித்து குழந்தை அருளினார் என்பதை விவரிப்போம் இயற்கையிலேயே ஞானியினது வாழ்க்கையானது உள்ளும் புறமும் இனிமையானதாய் இருக்கிறது அவரது பல்வேறு செயல்கள் சாப்பிடுதல் நடத்தல் அவரின் இயற்கையான மொழிகள் எல்லாம் இனிமை வாய்ந்தவை அவர்தம் வாழ்க்கையோ பேரானந்தம் வானுட ஊறு பெற்றதாகும் தம்மை தமது அடியவர்கள் நினைப்பதற்கு வழிமுறையாக சாயி அதனை வெளியிட்டார் கடமை செயல் இவற்றை பற்றி பல்வேறு கதைகளை அவர்களுக்குச் சொன்னார் அது கடை முடிவாக அவர்களை உண்மையான மதத்திற்கு இட்டு சென்றது இவ்வுலகில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் ஆனால் அவர்கள் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் வாழ்க்கையின் நோக்கத்தை அவர்கள் பெற வேண்டும் அதாவது ஆத்மானுபூதியை முந்தைய ஜென்மங்களில் உள்ள நல்வினைகளால் நாம் இவ்வுடம்பை பெற்றிருக்கிறோம் பக்தியையும் விடுதலையையும் இவ்வுதவியை கொண்டு பெறுவது தகுதி உடையதாகும் எனவே எப்போதும் நாம் சோம்பலின்றி இருக்க வேண்டும் நமது குறிக்கோளையும் நோக்கத்தையும் பெறுவதில் நாம் எப்போதும் விழிப்பாய் இருக்க வேண்டும் நீங்கள் தினந்தோறும் சாயி லீலைகளை கேட்பீர்களானால் அவரை எப்போதும் காண்பீர்கள் நீங்கள் இவ்வண்ணமாக சாயியை நினைவூட்டிக் கொள்வீர்களானால் உங்களது மனது அடிக்கடி மாறி ஓடி இருந்து விடுபடும் இவ்விதமாகவே சென்று கொண்டிருந்தால் அது முடிவாக சுத்த ஞானத்தில் இரண்டர கலந்துவிடும் நந்தேடை சேர்ந்த ரத்தஞ்சி இப்போது இவ் அத்தியாயத்தைச் சேர்ந்த ஒரு முக்கியமான கதைக்கு வருவோம் நைஜாம் உள்ள நாந்தேடில் ஒரு பார்சி மில் கான்ட்ராக்டரும் வியாபாரியுமான ரத்தஞ்சி ஷாபூர்ஜி வாடியா என்பவர் வசித்து வந்தார் அவர் பெருமளவு செல்வம் சேகரித்து வயல்களையும் நிலங்களையும் பெற்றிருந்தார் ஆடு மாடு குதிரை போக்குவரத்து வசதிகள் இவ்வளவையும் பெற்று மிகவும் சுபிக்ஷத்துடன் இருந்தார் புறத்தோற்றங்கள் அனைத்திற்கும் மிகவும் திருப்தி வாய்ந்தவராகவும் சந்தோஷமுடையவராகவும் காணப்பட்டார் ஆனால் அந்தரங்கமாகவும் உண்மையாகவும் அவர் அங்கனம் இருக்கவில்லை எவரும் முழுமையும் செல்வந்தராகவும் மகிழ்ச்சியுற்றவராகவும் இருக்கக்கூடாதென்பது பரலோக தீர்ப்பாய் இருக்கிறது ரத்தஞ்சியும் இதற்கு விதிவிலக்கல்ல அவர் தாராளமானவராயும் தான தர்ம தர்மசீலராயும் ஏழைகளுக்கு உணவு உடை அளித்தும் அனைவருக்கும் பல்லாற்றானும் உதவி புரிந்தார் மக்கள் அவரை நல்லவர் மகிழ்ச்சி நிரம்பியவர் என்று கருதினர் ஆனால் நெடுநாளாக தனக்கு ஆணோ பெண்ணோ எக்குழந்தையுமே இல்லாததனால் தமக்குள்ளேயே அவர் மிக்க துயர் கொண்டவரானார் அன்பும் பக்தியுமின்றி பாடப்பெறும் இறைவன் புகழ் குறித்த கீர்த்தனை போன்றும் பக்கவாத்தியங்களற்ற இசையைப் போன்றும் பூணுல் அற்ற பிராமணனைப் போன்றும் பொது அறிவின்றி கலைகளில் பெற்ற சிறப்பறிவைப் போன்றும் பரவசத்திற்காக கழிவிறக்கமின்றி செய்யும் தீர்த்த யாத்திரையைப் போன்றும் அட்டிகை அற்ற ஆபரண அணிமணிகள் போன்றும் அழகற்றதாகவும் பயனற்றதாகவும் இருப்பதைப் போன்றே ஆண் குழந்தையற்ற இளறத்தானுடைய நிலையுமாம் இவ்விஷயத்தை பற்றியே ரத்தஞ்சி சதா சிந்தித்து எனக்கு ஒரு புத்திரனை கடவுள் எப்போதாவது மகிழ்ந்தருள்வாரா என்று ஏங்கினார் இவ்வாறாக அவர் கலகலப்பின்றியும் முகவாட்டமுடனும் காணப்பட்டார் உணவில் அவருக்கு சுவை ஈடுபாடு இல்லை தான் ஒரு புதல்வனுக்காக ஆசீர்வதிக்கப்படுவோமா என்று அவர் அல்லும் பகலும் இதே கவலையால் பிடிக்கப்பட்டார் தாஸ்கனு மகராஜிடம் அவருக்கு மரியாதை அதிகம் அவரை கண்டு தன் உள்ளத்தை வெளியிட்டார் தாஸ்கனுவும் அவரை ஷீரடிக்கு போகும்படியும் பாபாவின் தரிசனத்தை பெற்று அவர்தம் பாதங்களில் வீழ்ந்து ஆசீர்வாதத்தை பெற்று குழந்தை வேண்டுமென வேண்டிக் கொள்ளவும் அவருக்கு அறிவுறுத்தினார் ரத்தன்ஜிக்கு இக்கருத்து பிடித்தது ஷீரடிக்கு போகவும் தீர்மானித்தார் சில நாட்களுக்கு பின்னர் அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தைப் பெற்று அவர் பாதங்களில் வீழ்ந்தார் பிறகு தம் கூடையை திறந்து ஒரு அழகிய பூமாலையை எடுத்து அதை பாபாவின் கழுத்தில் இட்டு கூடை நிறைய பழங்களையும் சமர்ப்பித்தார் பாபாவுக்கு அருகில் மிக்க மரியாதையுடன் அவர் அமர்ந்து பின்வருமாறு வேண்டத் தொடங்கினார் இக்கட்டான நாட்களில் இருக்கும்போது அநேகர் தங்களிடம் வருகிறார்கள் தாங்கள் அவர்களின் துன்பங்களை உடனே துடைக்கிறீர்கள் இதை கேட்டு நான் தங்களது பாதகமலத்தை அடைக்கலம் புகுந்தேன் ஆகவே தயவு செய்து என்னை ஏமாற்றாதீர்கள் பாபா ரத்தன்ஜி கொடுக்க இருந்த ரூபாய் ஐந்தைக் கேட்டார் மூன்று ரூபாய் பதினாலு காசுகளை தாம் முன்னரே வாங்கிக் கொண்டு விட்டதாகவும் மீதத்தை கொடுக்க வேண்டும் என்றார் ரத்தஞ்சி பெரிதளவில் குழப்பமடைந்தார் பாபா என்ன கூறினார் என்று அவரால் புரிந்து கொள்ள இயலவில்லை அவர் ஷீரடிக்கு செல்வது இதுவே முதல் முறை முன்னமே மூன்று ரூபாய் பதினாலு காசுகளை தாம் வாங்கி கொண்டதாக பாபா கூறியது எங்கனம் என்று அவர் நினைத்தார் அவரால் புதிரை விடுவிக்க இயலவில்லை ஆனால் அவர் பாபாவின் பாதத்தடியில் அமர்ந்து கேட்கப்பட்ட மீதம் உள்ள தட்சணையை அளித்தார் பாபாவிடம் தாம் வந்த காரணத்தை முழுமையும் விளக்கிக் கூறி அவருடைய உதவியை கோரினார் தமக்கு ஒரு புத்திரனை பாபா ஆசீர்வதித்தருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார் பாபாவும் மனது உருகி அவரை கவலைப்படாமல் இருக்கும்படியும் அதிலிருந்து அவரின் கஷ்டமான நாட்கள் முடிந்துவிட்டன என்றும் கூறினார் பின்னர் அவருக்கு உதியை அளித்து அவரது தலையில் கையை வைத்து அல்லாஹ் அவரது உள்ளத்தின் ஆசையை பூர்த்தி செய்வார் என்றும் கூறினார் பின்னர் பாபாவிடம் விடை கொண்டு நாந்தேடுக்கு திரும்பி ஷீரடியில் நடந்த எல்லாவற்றையும் தாஸ்கனுவுக்கு கூறினார் அங்கு எல்லாம் நன்றாகவே நிறைவேறியதாகவும் தாம் பாபாவின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பிரசாதத்துடன் பெற்றதாகவும் ஆனால் அவரால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும் கூறினார் பாபா அவரிடம் தாம் ஏற்கனவே மூன்று ரூபாய் பதினாலு காசுகளை வாங்கி கொண்டதாக கூறினார் இக்குறிப்பினால் பாபா என்ன கூறுகிறார் என்பதை தயவு செய்து விவரியுங்கள் நான் சீரடிக்கு போனதே இல்லை பிறகு பாபாவிடம் அத்தொகையை நான் எவ்விதம் கொடுத்திருக்க முடியும் என்று தாஸ்கனுவிடம் கூறினார் தாஸ்கனுவுக்கும் அது ஒரு புதிராகத்தான் இருந்தது அதை பற்றி பெரிதும் அவர் நீண்ட நேரம் சிந்தித்தார் சிறிது நேரத்திற்கு பிறகு பின்வரும் நிகழ்ச்சி அவர் கவனத்திற்கு வந்துற்றது சில நாட்களுக்கு முன் ரத்தன்ஜி மௌலா சாஹேப் என்ற ஒரு முகமதிய முனிவரை வரவேற்று அவரின் வரவேற்பு உபசரணைக்காக கொஞ்சம் பணம் செலவழித்தார் மௌலா சாஹேப் நாந்தேட் மக்கள் நன்றாக அறிந்த ஒரு முனிவர் சுமைதூக்கும் தொழிலாளியாக வேலை செய்தவர் ரத்தன்ஜி ஷீரடிக்கு போக தீர்மானித்த போது இந்த மௌலா சாஹிப் தற்செயலாய் ரத்தன்ஜியின் வீட்டிற்கு வந்தார் ரத்தன்ஜி அவரை அறிந்திருந்தார் அவரிடம் அன்பு செலுத்தினார் எனவே அவரை கௌரவிக்கும் முகமாக ஒரு விருந்து கொடுத்தார் தாஸ்கனும் ரத்தன்ஜியிடமிருந்து விருந்து உபசரிப்புக்கான செலவு குறிப்புகளை வாங்கி பார்த்தார் எல்லாம் சரிநுட்பமாக மூன்று ரூபாய் பதினான்கு காசுகள் ஆகியிருந்தது அதற்கு கூடவோ குறையவோ இல்லாதது கண்டு எல்லோரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர் அவர்கள் பாபா எங்கும் நிறை பேரறி உடையார் என்பதை அறிய தலைப்பட்டார்கள் ஷீரடியில் வாழ்ந்தாலும் ஷீரடியிலிருந்து நெடுந்தூரம் உள்ள வெளியிடங்களில் நடப்பதையும் அவர் அறிந்திருந்தார் உண்மையில் அவர் நடந்தது நடப்பது நடக்கப் போவது எல்லாவற்றையும் அறிந்திருந்தார் எவருடைய நெஞ்சத்தினுள்ளும் ஆவியினுள்ளும் தம்மை அவர் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் மேலே குறிப்பிட்ட நிகழ்ச்சியில் மௌலா சாஹேப்பிடம் தம்மை காணாமலும் அவருடன் தாம் ஒன்றாகவும் இல்லாதிருப்பின் ரத்தஞ்சி மௌலா சாஹேப்புக்கு கொடுத்த வரவேற்பு பற்றியும் அதற்கு அவர் செலவழித்த தொகையை பற்றியும் பாபா எங்கனம் அறிந்திருக்க முடியும் ரத்தன்ஜி தாஸ்கனுவின் விளக்கத்தால் திருப்தியுற்றார் பாபாவிடம் அவருக்கு உள்ள நம்பிக்கை உறுதிப்படுத்தப்பட்டு பல்கிப் பெருகியது பின்னர் உரிய காலத்தில் அவருக்கு ஓர் ஆண் குழந்தை ஆசீர்வதிக்கப்பட்டது அவரின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை அவருக்கு பன்னிரண்டு குழந்தைகள் மொத்தத்தில் பிறந்தன என்றும் அதில் நான்கே உயிர் பிழைத்தன என்றும் கூறப்படுகிறது இவ்வத்தியாயத்தின் அடிக்குறிப்பில் பாபா ராவ் பகதூர் ஹரி விநாயக் சாத்தே என்பவரை அவர் முதல் மனைவி இறந்த பின்னர் மீண்டும் மனம் செய்து கொள்ளும்படியும் அவருக்கு மகன் பிறப்பான் என்றும் கூறினார் சாத்தே இரண்டாவது மனம் புரிந்து கொண்டார் இம்மனைவி மூலம் அவருக்கு பெண் குழந்தைகளை பிறந்தன எனவே அவர் மிகவும் மனத்தளர்வடைந்தார் ஆனால் மூன்றாவது ஆண் குழந்தையாக பிறந்தது பாபாவின் சொற்கள் உண்மையாயின அவரும் திருப்தியுற்றார் தட்சணை மீமாம்சம் தக்ஷனை பற்றிய தத்துவம் தட்சணையை பற்றிய குறிப்புகளுடன் இவ்வத்தியாயத்தை முடிக்கிறோம் பாபாவை பார்க்க சென்றவர்களிடத்து அவர் தக்ஷனை கேட்டார் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை சிலர் பாபா ஒரு பக்கிரியாகவும் அறவே பற்றின்றியும் இருந்தால் அவர் ஏன் தக்ஷனை கேட்க வேண்டும் ஏன் பணத்தை பற்றி லட்சியம் செய்ய வேண்டும் என்று வினவலாம் இவைகளை இப்போது விளக்கமாக கவனிப்போம் ஆரம்பத்தில் நெடுநாட்களுக்கு பாபா எதையுமே கேட்கவில்லை அவர் எரிக்கப்பட்ட தீக்குச்சிகளை சேமித்து தம் பைகளில் வைத்து கொண்டார் எவரிடமிருந்தும் அவர் அடியவராக இருப்பினும் வேறு யாராக இருப்பினும் பாபா எதையும் ஒருபோதும் கேட்கவில்லை யாராவது ஒரு பைசாவோ இரண்டு பைசாவோ அவர் முன்னால் வைத்தால் அவர் எண்ணெயோ அல்லது புகையிலையோ வாங்கினார் அவர் புகையிலையின் மீது விருப்பம் உடையவராக இருந்தார் ஏனெனில் அவர் எப்போதும் பீடி அல்லது சிலிம் குடித்தார் பின்னர் சிலர் ஞானிகளை வெறுங்கையுடன் பார்க்கக்கூடாது என்று நினைத்தனர் எனவே அவர்கள் பாபாவின் முன்னால் சில செப்பு காசுகளை வைத்தனர் ஒரு பைசா கொடுக்கப்பட்டால் அதை அவர் பைக்குள் போட்டுக்கொள்வார் இரண்டு பைசா நாணயமாக இருந்தால் அது உடனே திருப்பி கொடுக்கப்படும் பாபாவின் புகழ் திக்கெங்கும் பரவி பின்னர் மக்கள் அவரிடம் பெருந்திரளாக மண்டத் தொடங்கினர் அவர்களிடம் பாபா தட்சணை கேட்கத் தொடங்கினார் ஒரு தங்க காசு வைக்கப்பட்டாலன்றி கடவுளர்களின் பூஜை பூர்த்தியாவதில்லை என்று ஸ்ருதி வேதங்கள் பகர்கின்றது கடவுள்களின் பூஜைக்கு காசு தேவைப்பட்டிருந்தால் ஞானிகள் பூஜைக்கும் கூட ஏனது அங்கணம் இருக்கக்கூடாது முடிந்த சார்பாக ஒருவன் கடவுள் அரசன் ஞானி குரு இவர்களை பார்க்கப் போகும்போது வெறுங்கையுடன் போகலாகாது என்று விதிக்கப்பட்டது அவன் காசோ பணமோ இதையாவது அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் இது சம்பந்தமாக உபநிஷதங்கள் சிபாரிசு செய்த கருத்தை நாம் கவனிக்கலாம் பிரகதாரண்யக உபனிஷதம் பிரஜாபதி கடவுள் தேவர்கள் மனிதர்கள் பிசாசுகள் இவர்களை த என்ற ஒரே எழுத்தால் விழித்ததாக பகர்கின்றது இச்சொல்லால் தேவர்கள் தங்களை தமா தன்னடக்கம் பழக வேண்டும் என்று புரிந்து கொண்டனர் மனிதர்கள் தானம் அல்லது தர்மம் செய்ய வேண்டுமென்று புரிந்து கொண்டனர் பேய்கள் தயை அல்லது பரிவு செய்ய வேண்டும் என்றும் புரிந்து கொண்டன எனவே மனிதர்கள் தர்மம் அல்லது ஈகை புரிய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது தைத்திரிய உபனிஷத்தின் குரு தனது மாணவர்களை தர்மத்தையும் மற்ற பல நல்ல பண்புகளையும் பயிலும்படி ஊக்குவித்து உபதேசிக்கிறார் தர்மத்தை பற்றி அவர் நம்பிக்கையுடன் கொடுங்கள் அது இல்லாமலும் கொடுங்கள் பெருந்தன்மையுடன் கொடுங்கள் அதாவது தாராளமாக கொடுங்கள் பணியுடன் கொடுங்கள் பயபக்தியுடன் கொடுங்கள் இரக்கத்துடன் கொடுங்கள் என்று அறிவுறுத்துகிறார் தான தர்மத்தை அடியவர்களுக்கு போதிப்பதற்கும் பணத்தில் அவர்களுக்குள்ள பற்று குறைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் மனது சுத்தமடையும்படி செய்வதற்கும் பாபா அவர்களிடமிருந்து தட்சணையை கட்டாயமாக பெற்றார் ஆனால் அதில் விசித்திரம் இருந்தது அதாவது தாம் வாங்கியதைப் போன்று நூறு பங்குக்கு மேலே திரும்ப கொடுத்தாக வேண்டும் இவ்வாறாக பல இடங்களில் நிகழ்ந்தது உதாரணத்திற்கு ஒன்று சொன்னால் பிரசித்தி பெற்ற நடிகராக கணபதி ராவ் போடஸ் தனது மராத்திய சுயசரிதையில் பாபா தம்மை திரும்ப திரும்ப தட்சணை கேட்டதாகவும் தமது பணப்பையையே அவர் முன்னால் காலியாக்கியதாகவும் இதன் விளைவாக பிற்கால வாழ்வில் தமக்கு ஏராளமாய் பணம் வந்ததால் தனக்கு தேவையே இல்லாதிருக்கவில்லை என்றும் கூறுகிறார் பல சந்தர்ப்பங்களில் தட்சணைக்கு பாபா பணவகை சார்ந்தவற்றையே விரும்பிக் கேட்காத மறைபொருளும் உண்டு இரண்டு நிகழ்ச்சிகளை இதற்கு எடுத்துக்காட்டாக குறிப்பிடலாம் பேராசிரியர் ஜிஜி நார்கேயிடமிருந்து பாபா தட்சணையாக ரூபாய் பதினைந்து கேட்டார் நார்கே தன்னிடம் பைசா கூட இல்லை என்று பதிலளித்தார் அதற்கு பாபா கூறியதாவது உன்னிடம் பணம் இல்லை என்பதை நான் அறிவேன் யோக வசிஷ்டத்தை நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள் அதிலிருந்து எனக்கு தட்சணை கொடுங்கள் தட்சணை அளிப்பது என்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தின் பொருளாவது நூலிலிருந்து நீதிகளை உய்துணர்ந்து அவைகளை பாபாவசம் செய்கிற ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இருத்தி கொள்ளுதலேயாம் இரண்டாம் சந்தர்ப்பத்தின் போது திருமதி தர்கத் என்ற அம்மையாரிடம் ரூபாய் ஆறு தட்சணையாக கொடுக்கும்படி பாபா கேட்டார் ஏதும் அவள் கொடுக்க இயலவில்லை என மனவருத்தம் அடைந்தாள் பின்னர் அவளது கணவர் பாபா ஆறு உட்பகைவர்களையே அதாவது காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மாத்தர்யம் முதலானவற்றை தம்மிடத்து சமர்ப்பிக்கும்படி கேட்டார் என்று அம்மையாருக்கு விளக்கினார் பாபா விளக்கத்திற்கு உடன்பாடு தெரிவித்தார் தட்சணையின் மூலம் பாபா ஏராளமான பணம் சேகரித்தார் என்பதும் அவ்வளவு பணத்தையும் அதே நாளில் பகிர்ந்தளித்து விடுவார் என்பதும் அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அவர் ஒரு ஏழை விடுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஏறக்குறைய பத்து வருடங்களாக ஆயிரம் ஆயிரம் ரூபாய்களை தட்சணையாக பெற்று வந்த பாபா பின்னர் மகாசமாதி அடைந்தபோது அவருடைய உடைமையில் சில ரூபாய்களே இருந்தன சுருக்கமாக துறவையும் தூய்மையையும் போதிப்பதை அவர்களிடமிருந்து தட்சணை பெற்றதன் முக்கிய காரணமாகும் பின்னுரை பிவி தேவ் என்பவர் ஓய்வு பெற்ற மம்மலத்தாரும் பாபாவின் பெரும் அடியவர்களுள் ஒருவரும் ஆவார் அவர் சாய்லீலா சஞ்சிகையில் தட்சணையை பற்றி பின்வருமாறு குறிப்பிடுகின்றார் பாபா எல்லோரிடமிருந்தும் தட்சணை கேட்கவில்லை கேட்காமலேயே சிலர் தட்சனை அளித்தால் அவர் அதை சில சமயங்களில் ஏற்றுக்கொண்டார் மற்ற நேரங்களில் மறுத்துவிட்டார் சில குறிப்பிட்ட அடியவர்களிடமே அவர் அதைக் கேட்டார் பாபா தங்களிடம் அதற்காக கேட்க வேண்டும் அப்போதே தாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களிடம் அவர் கேட்டதே இல்லை பாபாவின் விருப்பத்திற்கு மாறாக யாரேனும் அதை சமர்ப்பித்தால் அவர் தொடுவதில்லை அந்த அடியவர் அதை அங்கேயே வைத்திருந்தால் அதை அப்பால் எடுத்து கொள்ளும்படி பாபா அவரை கேட்பார் பக்தர்கள் விருப்பம் பக்தி சௌகரியம் இவைகளுக்கேற்றவாறு அவர் சிறிய பெரிய தொகைகளை கேட்டார் பெண்கள் குழந்தைகளிடமும் அதைக் கேட்டார் எல்லா செல்வந்தர்களையும் கேட்கவில்லை அன்றி எல்லா ஏழைகளிடமும் கேட்கவும் இல்லை தட்சணை கேட்டு கொடுக்காதவர்களிடம் பாபா கோபம் அடைந்ததே இல்லை யாரேனும் நண்பன் மூலம் தட்சணை அனுப்பப்பட்டு அவன் அதை பாபாவிடம் கொடுக்க மறந்து விட்டானாயின் அவர் அவனுக்கு அதை எப்படியோ ஞாபகம் ஊட்டி அவனை கொடுக்கும்படி செய்தார் சில சந்தர்ப்பங்களில் தட்சணையாக கொடுத்த பணத்தில் கொஞ்ச பணத்தை திருப்பிக் கொடுத்து அதை பாதுகாக்கும்படியோ அல்லது வழிபாட்டிற்கோ அவரது பூஜை அறையில் வைக்கும்படியோ கேட்டுக்கொள்வார் இம்முறையானது பணம் அளித்தவருக்கோ அல்லது அந்த பக்தருக்கோ எல்லையற்ற அளவு நன்மை அளித்தது தான் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவே யாரேனும் கொடுத்தால் அவர் அதிகப்படியான மீதமுள்ள தொகையை திரும்ப அழித்து விடுவார் சிலரிடம் தாங்கள் முதலில் கொடுக்க நினைத்திருந்ததை விட அதிகமாகவும் அப்படி அவர்களிடம் பணம் இல்லையானால் மற்றவர்களிடம் பிச்சை எடுத்தோ கடன் வாங்கியோ அளிக்க சொன்னார் சிலரிடம் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை தட்சணை கேட்டார் தட்சணையாக சேர்ந்த பணத்திலிருந்து அவர் தமக்காக மிகவும் கொஞ்சமே செலவழித்தார் அதாவது சில்லும் என்ற புகைக்குழாய் வாங்குவதற்கும் துணி என்ற புனித அடுப்பிற்கு எரிபொருள் வாங்குவதற்கும் செலவழித்து மிச்சமனைத்தையும் பல்வேறு மனிதர்களுக்கு வேறுபடும் விதங்களில் தர்மமாக பகிர்ந்து அளித்தார் சீடி சமஸ்தானத்தின் சிறு சிறு பொருட்களெல்லாம் அப்போது இருந்த பணக்கார அடியவர்களால் ராதாகிருஷ்ண மாயின் வேண்டுகோள் யோசனையின் பேரில் வாங்கி அளிக்கப்பட்டவை விலை மதிப்புள்ள செல்வ பொருட்களை யாரேனும் குணர்ந்தால் பாபா சீற்றமடைந்து அவர்களை கடிந்து கொள்வார் நானா சாஹேப் சாந்தோர்கரிடம் தமது உடைமைகள் ஒரு கௌபீனம் ஒரு துண்டு ஒரு கஃப்னி ஒரு தகர குவளை என்றும் அவரை பலர் தேவையற்ற பயனற்ற விலை உயர்ந்த பொருட்களையெல்லாம் கொண்டு வந்து தொல்லைப்படுத்துவதாகவும் கூறினார் நமது பரமார்த்திக வாழ்வில் இருக்கும் இரு பெரிய தடங்கல்கள் பெண்ணும் செல்வமும் பாபா ஷீரடியில் இரண்டு நிலையான அமைப்பு முறைகளை ஏற்படுத்தினார் அதாவது தக்ஷணையும் ராதாகிருஷ்ணமாயியுமாகும் எனவே பக்தர்கள் அவரிடம் வந்த போதெல்லாம் அவர்களிடம் தட்சணை கேட்டார் பள்ளிக்கூடத்திற்கு போகச் சொன்னார் பள்ளிக்கூடம் என்பது ராதாகிருஷ்ணமாயியின் வீடு அவர்கள் இவ்விரண்டு சோதனைகளில் நன்றாக தேறினார்களேயானால் அதாவது செல்வத்துக்கும் பெண்ணுக்கும் உள்ள பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்கள் என்று ஆனால் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றம் துரிதமானது பாபாவின் அருளாலும் ஆசிகளாலும் உறுதியளிக்கப்பட்டது தேவ் கீதை உபநிஷேதங்களிலிருந்து புண்ணிய சேத்திரத்தில் புண்ணிய ஆத்மாவுக்கு கொடுக்கப்பட்ட தர்மமானது கொடுத்தவருக்கு அதிக பலன் அளிக்கிறது என்பதை ஸ்லோகங்கள் மூலம் எடுத்து காண்பித்து இருக்கிறார் ஷீரடியும் அதில் உறையும் தெய்வமுமான சாய் பாபாவையும் தவிர புனிதமானது என்ன இருக்க முடியும் ஸ்ரீ பணிக அனைவருக்கும் சாந்தி விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள் மற்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள் பாருங்கள் ரசியுங்கள் பரவசமடையுங்கள் கோபுரம் டிவி டாட் காம் பக்தி பக்திமயம்